வீடியோவில் பார்க்குற மிஷின் பார்க்குறதுக்கு ட்ரம் சீட் மிஷின் மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது விதையை பதிவு பண்ணுறதுக்காக போடக்கூடிய ஹோல்ஸ் போடக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு அடி காலில் அருமையாக ஓட்டக்கூடிய சூப்பரான ஒரு ரொட்டவேட்டர். பார்க்க ரொம்ப நல்லா வீட்டு தோட்டத்துக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், ஒரு செடியை இன்னொரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு அருமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ வீடியோவில் பாருங்கள், உங்கள் தோட்டத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி நைட் டைமில் ஸ்ப்ரே பண்ண முடியுங்க. பாருங்கள், லைட் செட் பண்ணி சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், சாக்கடை ஓரத்துலலாம் பாசி பிடிச்சி அழுக்காக இருந்துச்சுன்னா இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக க்ளீன் ஆகுது, சூப்பராக. வீடியோவில் பாருங்கள், ஒரு அடி கால் போட்ட இந்த நிலத்துல சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு இந்த ஒரு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துங்க அந்த கொக்கி கலப்பை. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். விவசாயத்துக்கு நிலத்தை எவ்வளோ அருமையாக ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஒரு பைக்கை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். பசங்க பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இவங்க விவசாயம் விவசாயம் பண்ணுற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல் இதெல்லாம் அறுவடை பண்ணுற மிஷின் பார்த்துருப்பீங்க. வெளிநாட்டிலலாம் பாருங்கள், இந்த எலக்கோஸ் செடியை சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின் பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது விதை நேர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. பாருங்கள், இதில் நோய் மருந்தை கலந்துட்டு சூப்பராக வந்து விதை நேர்த்தி பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், உப்பு பதப்படுத்துகிற இடத்துல அருமையாக அதை ஒர்க் பண்ணி சூப்பராக வந்து உப்பை பிரித்து தனியாக எடுத்து அதுக்கப்புறம் அதை ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி அருமையாக பேக் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மாட்டுக்கு போகிற பில்லை இவங்க எவ்வளோ அருமையாக வந்து சூப்பராக அந்த பில்லை வெட்டுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒர்க்கு. நம்ம எல்லாரும் டிராக்டரில் சேடை ஓட்டி பார்த்துருப்போங்க. இவர் பாருங்கள் காரில் சேடை ஓட்டுறாருங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா? பாருங்கள், காசு இருக்குன்னா என்னென்ன செய்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், அரை அடி கேப்பில் இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களை கொத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஒரு ஏர் ஓட்டுற இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக களை கொ வீடியோவில் பாருங்க, பார்க்குறதுக்கு ஒரு மினி டிராக்டர் மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கட்டியும் அதுவே தனியாக போடுதுங்க. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், சட்டி கலப்பையோ ரொட்டவேட்டரை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து வரப்பை வெட்டி விட்டு சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு மேனுவல் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு ரெண்டு பக்கமும் கல்லை செட் பண்ணிவிட்டு செம இழுத்துட்டு வராங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் வேஸ்ட்டான பாட்டில்லையே சூப்பரான ஒரு அழகு சாதன பொருள் ஒன்று ரெடி பண்ணாரு பாருங்கள். இந்த அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த சின்ன சின்ன ரோஸ் செடியை சூப்பராக வந்து நட்டு வச்சு சூப்பராக. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எந்த அளவுக்கு பெரிய சைஸ் மரவள்ளியை வந்து அறுவடை பண்ணியிருக்காரு பாருங்கள். இந்த வேர் எந்த அளவுக்கு படர்ந்து போயிருக்கு, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு நல்ல ஈல்டு தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சு இந்த ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். அருமையாக இடுப்பில் வந்து இந்த சாக்கு மூட்டையை கட்டிட்டு சூப்பராக ஃபெர்டிலைசரை ஈஸியாக அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க. அருமையாக இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், ரோட்டில் ஹைவேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பறக்காமல் இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு போவாங்க. அதே ஒரு ட்ரெக்கிங்கை எவ்வளோ அருமையாக வயலில் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், தண்ணி பாய்ச்சறதுக்கு. செம்மையாக அருமையான ஒரு ட்ரெக்கிங். டேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், வெங்காயத்தை சூப்பராக சலிக்கிறதுக்கு களத்துலேயே வச்சு செம்மையாக வந்து சலிக்கிறாங்க பாருங்கள். இந்த ஒரு மிஷின் இருந்தால் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக பிரிக்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ எளிமையான முறையில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு செம்மையான அருமையான ட்ரிக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக டிராக்டர் வச்சு சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். அருமையான ஒரு ட்ரிக்கு, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அருமையாக இருக்குங்க. இந்த ஒரு ஹார்வெஸ்டர் மிஷின் பார்த்தீங்களா, இந்த குதிரையை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக அந்த உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு ட்ரிக்கு, பார்க்கவே ரொம்ப நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், அடியில் இருக்கிற மண்ணை மேலொம்பி விடுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இதை டிராக்டர் பின்னாடி செட் பண்ணி வச்சுட்டு மூவ் பண்ணால் அருமையாக வந்து ஏறும். வீடியோவில் பாருங்கள், இவங்க மல்ச்சிங் ஷீட்டை எவ்வளோ அருமையாக மேனுவலாக போட்டுகிட்டு வராங்க பாருங்கள். மல்ச்சிங் ஷீட்டை நவுத்திக்கிட்டே வந்துட்டு சூப்பராக மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டே வராங்க. அருமையாக இருக்குங்க. நாங்கள் இது ஒரு புது விதமான ட்ரிக்காக இருக்குது. சுகர் கேன் வளரும் போதே அதை கத்தை கட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அது வளர்ச்சி விளைச்சலான உடனே அதை கட் பண்ணி சூப்பராக லோடு ஏற்றுறதுக்கு ரொம்ப வாய்க்காலில் ஓடுற தண்ணியை சூப்பராக வந்து நிலத்துக்கு பாய்ச்சறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற அந்த டெக்னிக் பாருங்கள். இது ஒரு அருமையான ட்ரிக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நிலத்துக்கு தண்ணி பாயுது பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த முட்டைகோஸ் விளைச்சலை பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. கடல் போல் காய்ச்சலிக்குது. அந்த நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ண முட்டைகோஸை எவ்வளோ அருமையாக ரேம்பில் அனுப்புகிறாங்க பாருங்கள். அருமை. இவரை பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மூணு ஸ்ப்ரேயர் மிஷினையும் மூணு நாசிலையும் செட் பண்ணி சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. ஆனால் இது ரொம்பவுமே ரிஸ்க்குங்க. இந்த அளவுக்கு வெயிட்டை தூக்கிட்டு போகிறது ரிஸ்க்கு தான். இந்த வீடியோவில் பாருங்கள், ஹில்ஸ் ஏரியாவிலலாம் எவ்வளோ அருமையாக நெல்லுக்கு வயலை ரெடி பண்ணும்போது அருமையான வரப்பை ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி மட்டமான வரப்பு ரெடி பண்ணாதாங்க ஈஸியாக இருக்கும். இவர் எந்த அளவுக்கு புத்திசாலி பாருங்கள், பைக்கிலேயே சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு டைம் ரொம்பவுமே மிச்சமாகுங்க. பாருங்கள் இவரோட டெக்னிக்கை. சேம் ஏங்கப்பா, அருமையான ஒரு டூல்ஸுங்க. இந்த டூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பெரிய பெரிய களைச்செடிகளை வேரோட பிடுங்கி எறிய முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஆழமாக போய் பிடுங்குது பார்த்தீங்களா. உங்கள் நிலத்துக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பவர் டில்லர் மிஷின்லேயே பின்னாடி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ட்ரம்மை செட் பண்ணிட்டு அருமையாக மருந்து அடிக்கிறாங்க பாருங்கள். செம டெக். இந்த மிஷின் உள்ள நீங்கள் முழு மக்காச்சோளத்தை போட்டிங்கன்னா அந்த தக்கை தனியாகவும் அந்த மணிகள் வந்து தனியாகவும் பிரிஞ்சு வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க சேத்துல எவ்வளோ அருமையாக படுத்துக்கிட்டே நெல் நடவு பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஏன் இவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சோளத்தை க்ளீன் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. இது உள்ள நீங்கள் ஃபுல்லான முக்கால் சோளத்தை போட்டிங்கன்னா அருமையாக அது மணிகளை பிரித்து கொடுத்து பாருங்கள். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், ட்ரிப் இரிகேஷன் பைப்பு வீணாக போயிடுச்சுன்னா அதை எவ்வளோ அருமையாக வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு செமையான ஒரு ட்ரிக்கு பாருங்கள். பியூசி பைப்லேயே அருமையாக சுற்றிட்டு வருது பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு செமையான ஒரு ட்ரிக்குங்க. பாருங்கள், போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரை வச்சு அருமையாக மருந்து அடிச்சுட்டு போகிறாரு கேப்பில். செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோவை பாருங்கள், அறுவடை பண்ணி காய வச்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை சைஸ் வாரியாக பிரிக்கிறதுக்கு சூப்பரான ஃபில்டர் மிஷினுங்க. பாருங்கள், கொட்டி விடுறாரு, அருமையாக சைஸ் வாரியாக பிரிக்குது. டேங்கப்பா, இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு இந்த கொக்கு கலப்பை யூஸ் பண்ணி பின்னாடி பார்த்தீங்கன்னா அதை மட்டம் பண்ணுறதுக்காக ஒரு கம்பி மாதிரி செட்டப் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், பூச்சி மருந்தை எவ்வளோ அருமையாக வந்து சோள குருத்துலேயே போடுறாங்க பாருங்கள். இது மாதிரி போடுறதுனால அந்த குருத்து பூச்சி விழாமல் இருக்குங்க. பார்க்குறதுக்கே நம்மளாம் டேமில் பரிசல் போவாங்க, அதே மாதிரி பாருங்கள், இவங்க நிலத்துல சூப்பராக வந்து பரிசல் போகிற மாதிரியே வந்து நடவு பண்ணுறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு ட்ரிக்கு பார்க்குறதுக்கே. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு டிரான்ஸ்பிளான்ட் மிஷின் தாங்க. எவ்வளோ அருமையாக வந்து நாற்றை இந்த மல்ச்சிங் சீட் உள்ள டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து ஹோல்ஸையும் போட்டு சூப்பராக வந்து செடியை டிரான்ஸ்பிளான்ட். வீடியோவில் பாருங்கள், இந்த டிராக்டரில் செட் பண்ணப்பட்ட இந்த ஸ்ப்ரேயர் மிஷின் பார்த்தீங்கன்னா போர்ட்டபுள் ஸ்ப்ரேயருங்க. நீங்கள் எவ்வளோ லென்த்தாக வேணால் இதை இழுத்துட்டு போய் சூப்பராக வந்து இதுக்கு புழு மருந்து அடிக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா. டேங்கப்பா, இங்கே பாருங்கள், இந்த சோளக்காட்டில் இந்த ஒரு ஸ்பீக்கரை ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னி தொல்லை நாய் தொல்லைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை சத்தம் போட்டுகிட்டே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமை. நிறைய பேர் படுத்துக்கிட்டே நான் வேலை செய்வேன்னு சொல்லுவாங்க. இவர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக படுத்துக்கிட்டே களைகள் எடுக்கிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. எந்த ஒரு உடம்பு வலியும் இல்லாமல் அப்படியே படுத்துக்கிட்டே சூப்பராக களைகள் எடுக்கிறாரு. ஆஹா, அருமையான ஐடியாங்க. பாருங்கள், இந்த சைக்கிள் பின்னாடி இந்த ரொட்டவேட்டர் மாதிரி ஒரு இது டூல்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. அருமையாக வந்து இது ஏர் ஓட்டிட்டு போகுது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஆயா பண்ணுறது. ஏங்கப்பா, இந்த அளவுக்கு பெரிய ஸ்ப்ரேயரை நான் பார்த்ததே இல்லைங்க. எவ்வளோ அருமையாக பாருங்கள், டிராக்டர் பின்னாடி இத்தனை நாசில் செட் பண்ணி சூப்பராக வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்க நிலத்தை ஒரே ஷாட்டில் அடிக்கிறாங்க பாருங்கள். பா அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இது ஒரு பழங்காலத்து ஏர் ஓட்டு முறைங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மக்காச்சோளத்துக்கு இடையில சூப்பராக ஏர் ஓட்டிட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த பெரியவங்க எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கு. அடேங்கப்பா, இவங்க விவசாயம் பண்ணுற இந்த இடத்த பாருங்கள். இன்டர் பிளாக்லலாம் பார்த்தீங்கன்னா கேப்பில் விதைகளை ஊனி சூப்பராக வந்து முட்டைக்கோசை அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ட்ரிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், இந்த டூ ஸ்ட்ரோக் இன்ஜினை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக மல்ச்சிங் ஷீட் போடுறதுக்கு செமையான ஒரு டெக்னிக் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், மக்காச்சோளத்தை ஏர் ப்ரெஷர் மூலிமா சக் பண்ணி இழுத்துட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாவாக அரைச்சி கொடுக்குதுங்க. சூப்பரான ஒரு மிஷினு, வாங்கி யூஸ் பண்ணலாம்.